அடுத்த ஆண்டு திராவிட மாடல் அரசின் டூ பாயிண்ட் ஓ வரும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலுரையாற்றிய முதலமைச்சர் கடந்த நான்கு ஆண்டுகளில் செயல்படுத்திய வளர்ச்சித் திட்டங்களை பட்டியலிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக ஒன்பது புள்ளி ஆறு விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாடு அடைந்திருப்பதாக கூறிய முதலமைச்சர் ஓரவஞ்சனையுடன் செயல்படும் மத்திய அரசுதான் இதை கூறியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இப்படி சாதனைக்கு மேல் சாதனையை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு இந்த சாதனைகள் தான் சாதாரணமாக செஞ்சுட்டு இல்லை. மேலே பாம்பு, கீழே நரிகள். மேலே பாம்பு, கீழே நரிகள். குதித்தால் அகழி, ஓடினால் தடுப்புச் சுவர்கள். இதுக்கெல்லாம் இடையில மாட்டிக்கிட்ட மனிதனை போல ஒரு பக்கம் ஒன்றிய அரசு, மறுபக்கம் ஆளுநர், இன்னொரு பக்கம் நிதி நெருக்கடின்னு தடைகளை கடந்து செய்யப்பட்ட சாதனை இது.
தமிழர்களுக்காக தனது பயணம் தொடரும் என்று முதலமைச்சர் தெரிவித்தார். திட்டங்கள் எல்லாம் ஸ்டாலின் பெயரை அல்ல, திராவிட மாடல் பெயரை கூறும் என்றும் முதலமைச்சர் கூறினார்.
உறுதியா சொல்றேன், கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியை விட ஆயிரம் மடங்கு சிறப்பான சாதனைகளை அனைத்து துறையிலும் செஞ்சிருக்கிறோம். இந்த உறுதியோடும் இந்த உறுதியோடவும் மக்கள் மேல உள்ள நம்பிக்கையோடும் சொல்றேன், அடமானம் வைக்க நினைப்பவர்களாலும் அபகரிக்க நினைப்பவர்களாலும் தமிழ்நாட்டை ஒருபோதும் சூறையாட முடியாது.
இதுவரை நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள், செய்துள்ள சாதனைகளால் ஏழாவது முறையும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் என்றும் முதலமைச்சர் உறுதிபட தெரிவித்தார்.
இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் ஒன் தான். இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் ஒன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல version two point two loading, அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம். தமிழ்நாடு வரலாறு படைக்கும்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது அரசின் நிர்வாக தோல்வியை மறைக்க மத்திய அரசு மீது குற்றஞ்சாட்டி வருவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். சென்னையில் பாவேந்தர் பாரதிதாசன் சிலைக்கு மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசு தமிழ்நாட்டு மக்களை சூறையாடவில்லை என்றும் தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் எல்லாரும் மக்கள் வரி பணத்தை சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். முதல்ல அதற்கு பதில் சொல்லட்டும். யாரும் மக்களை சூறைய மத்தியிலிருந்து யாரும் வந்து சூறையாடல. அதே மாதிரி கும்பமேளாவை தமிழகத்தோடு ஒப்பிட முடியுமா நான் கேட்கிறேன். அங்க உள்ள மக்கள் தொகை என்ன? அங்க ஒரு ஐம்பது கோடி மக்கள் ஏறக்குறைய கூடுனாங்க. இங்க சில இந்த பீச்ல இருந்து நம்ம பேசிக் கொண்டிருக்கோம், சில ஆயிரம் மக்கள் கூடும்போது கூட அவர்கள் உயிர்- மக்களின் உயிரை உங்களால் பாதுகாக்க முடியவில்லை. கள்ளக்குறிச்சி என்னாச்சு? உங்களால கள்ளக்குறிச்சியை தடுக்க முடிஞ்சுதா? வேங்கை வயலை உங்களால் தடுக்க முடிஞ்சுதா? அதனால தனது தோல்வியை முற்றிலுமாக மறைப்பதற்காக இன்னைக்கு சொல்லிக் கொள்கிறார். பாம்பை பத்தி பேசுறார், நரிய பத்தி பேசுறார், அணில பத்தி பேசலையா? இரவு முழுவதும் கரண்ட் கட்டுங்க எல்லா இடங்களிலும். முதல்ல சொன்னாங்க இந்த வயர்ல அணில் போகுதுன்னாங்க. அப்ப இப்ப அணில் போகுதா?